ஐயோ, இந்த மனுஷன் வேற நத்து வீட்டை விட்டு போயிட்டு இன்னும் வரலையே. எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியாது. என்ன இது லட்சுமி அக்கா சோகமா இருக்காவ? சரி கொஞ்சம் சிரிக்க வைப்போம். ம். இடி உழுவ இப்படி வந்து பயன்படுத்துவ? ஏக்கு நான் உங்களை பயன்படுத்தினேன் சரி, நீங்க எதுக்கு என்ன பயன்படுத்தினீங்க? ஏக்கு சாரிக்க, மூஞ்ச வந்து மறைச்சியலாம், அதான் பயந்துட்டேன். ஏ நீ முதல்ல உள்ள வாமா. என்ன கிளாரா இது, ஒழுங்கா நில்லு. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டு. ஏக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? இனி நம்ம குழுவுக்கு பைசா கெட்டந்தான். நான் இதுக்கு அவளுக்கு பைசா கொடுக்க போறேன்? ஏக்கு நான் உமா வாரா. லட்சுமி அக்கா, உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணும்னு வந்தேன். என்ன உமா கேளு, அல்ல உட்காரு. ஏக்கு அன்னைக்கு உங்க பிள்ளைகள் எங்க வீட்டுக்கு வந்துலாக்க, அது எதுக்கு? என்னக்கு பார்த்துட்டே இருக்கிறிய, அவ்வளோ அழகா இருக்கேனோ? நீ உழுவ இப்படி கேட்கல, என்ன செய்யன்னு கேட்கேன். என்னக்கா செய்யணும் தெரியல உமா. ம் இவளுக்கு தெரியாமல இருந்துற போது நமக்கு ஒரு விஷயமும் தெரிஞ்சிடப்படாதுன்னு சொல்ல மாட்டுக்கா. இவளை நம்பி கேட்க வந்தேன், என்ன சொல்லணும்? என்ன உமா? ஒன்றும் இல்லக்கு.
ஏ கிளாரா, எத்தனை நாளா நீ இங்க கிடக்க? ஆ? அஞ்சு நாள் ஆச்சு. இவ்வளவு நாளா அங்கதான் கிடக்கா. இனிமேலாம் வீடு பக்கம் வந்துடாத சொல்லிட்டேன்.
எங்க எங்க போயிட்டாவளா? இனி வீட்டுக்கு போய் சேர்ந்த மாதிரி தான். ஏன் கிளாரா இவ்வளோ நாளே இங்கேயே கிடக்குறியா? வீட்டுக்கு போவலையா? உமா சும்மா ஃபன்னுக்கு நம்ம இங்க இருக்கோம், இதெல்லாம் சீரியஸா எடுக்கலாமா? ரெண்டு கிறுக்கியாலும் என்ன கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டுக்காவ. சரி வசந்தி அக்காட்ட போய் கேப்போம். எக்கு அப்ப நான் போறேன், இது கேக்குக்கு தான் வந்தேன். சரி உமா, அப்ப போயிட்டு வா. கிளாரா ஒருவேளை இவளுக்கும் தெரிஞ்சிருக்குமோ? அது எப்படிக்கா? ஏக்கா இப்ப பாருங்கக்கா எப்படி மரத்துல தொங்கி என்ன. ஏக்கா பாருங்கக்கா. இருக்குதா? நானும் வரேன். ஏ அம்மா, திடீர்னு இப்படி காத்தடிக்கி. எம்மா ஏக்கா காலை உடுங்கக்கு. நீ பாத்துட்டு வரமா இருக்க, காத்து எப்படி அடி அடின்னு அடிக்கேன்னு.
அண்ணா மழை வந்தாச்சு.
எக்க விடுங்க.
ஏ அம்மா, காத்து என்ன அடி அடிக்கி.
எக்க பிடிக்க முடியாம பிடிச்சிட்டு இருக்கேக்க. விட்டுருங்க.
விட்டா நான் விழுந்து சாவக்கா. கீதா கொஞ்ச நேரம் மட்டும் அதை புடிச்சிட்டு இருந்தல.
எக்க முடியாதுக்கு.
ஏ அம்மா, ஏ அம்மா, காத்து என்ன இழு இழுக்கு. என் வாழ்க்கையில முதல் முதல்ல இப்படி ஒரு காத்த பாக்கே. அம்மா, ஒரு நாளும் வராத காத்து இன்னைக்கு வந்திருக்க. கீதா புடிச்சுக்க, கீதா விட்டுறாத. ஏ லூசு, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க.
வசந்தி அக்கா.
அட பாவி, அட கொலைகார பாவி. என்ன கிளாரா டக்குன்னு இப்படி மழை பெய்யுது?
மழையா? கிளாரா. அம்மா,
ஏ அம்மா,
அம்மா,
ஏ அம்மா,
ஏ உமா எலும்பு என கொன்ற போறியே எல்லாரும்.
எப்படியாவது எடுப்பாளுவல, எலும்பி தொலையாளுவல பாரு.
உமா எலும்பு, உமா எலும்பிரு.
வாந்தால
முதுக முறிச்சு புட்டாளுவ கிளாரா. எனக்கு முதுக முறிச்சு புட்டாளுவக்கு. எப்படி சமட்டி தள்ளிட்டா பாருங்க அந்த லட்சுமி.
அதுல வேற அவளுக்கு வீட்டுக்கு போய் விழுந்தோம் பாத்தியா?
என்னக்கா லட்சுமி அக்கா கூட எதுவும் பிரச்சனையா?
வாய மூடு உமா, அதெல்லாம் ஒரு மனுஷன், அத பத்தி பேசிட்டு இருக்கோம் பாத்தியா?
எவ்வளவு வந்து காப்பாத்தோன்பது ஒருத்தையும் விட்டு விட்டு வெளியே வர மாட்டுக்கா.
எக்கு இப்படி காத்தடிக்குதுல்ல அக்கா, எதனாலயா இருக்கும்? உமா ரொம்ப கோவப்படுத்திட்டு இருந்தேன்னு வச்சுக்கியா அப்படியே சமட்டி தள்ளிடுவேன், எங்கேயாவது போய் விழுந்துருவேன். ம் இவ சவுட்டி ஏதாவது, நான் போய் வெளியேதாவது.
கை நல்லா வலிக்குது.
அப்படியே உற்று எந்தாலையும் போட்டு. ஐயையோ இவ இருக்கால.
வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
கனமழை மற்றும் கனக்காத்து இருக்கிறதால் பள்ளிக்கூடம் மற்றும் காலேஜுகளுக்கு விடுமுறை அழைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏங்க ஸ்கூல் காலேஜ் லீவ் விட்ட உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறிய?
கிளாரா, அப்ப பிங்கி நீ கொஞ்ச நாளுக்கு ஸ்கூலுக்கு போண்டா இல்ல கிளாரா?
ம், சரிதான்.
ஏம்மா எட்டி உன்னை அடிச்சு கொன்னே போட்டுருவேன். ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமாவா? மூஞ்சில ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்க. பாட்டு தானேம்மா, வேற பாட்டு இல்லையாட்டி உனக்கு? எவ்வளவு பாட்டு கிடக்கு வேற. ஊ சொல்றியா மாமாவா? ஊ ஊவும் தான்.
யாங்க இப்பதானே அந்த பிள்ளை கொஞ்சம் சிரிச்சு.
நல்லா சிரிப்பா. ஒரு நாள் செவிட்டுல ஒண்ணு வைக்கும் போது தானே தெரியும்.
யாங்க சும்மா அந்த பிள்ளைய போட்டு திட்டிகிட்டே இருக்கிறிய? ஏன் சின்ன பொண்ணு அலியா?
அம்மா பசிக்குதுமா.
உங்க அப்பா சோறு போட்டு தரலையோ?
இவ்வளவு நாள் போட்டு தந்தாங்க அப்பா, இப்போ உங்க அம்மாட்ட போய் கேளுன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு பேய்கிட்ட தானே அந்த மனுஷனுக்கு இருக்கு. சின்ன பொண்ணு தங்கச்சிக்கும் சாப்பாடு எடுத்து நீயும் சாப்பாடு வச்சு எடுத்து சாப்பிடுமா, கிச்சனுக்கு போ. பாருங்க, சோறு கூட போட்டு கொடுக்க முடியல இவருக்கு.
நீ போகும்போது என்னையும் கூப்பிடு, நானும் வந்து என்னன்னு கேட்கேன். சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கான். மழையில இருந்து சளியே புடிச்சு போச்சுக்க.
ஆமாக்கா, எனக்கும் சளி பிடிச்சு போச்சுக்கா.
அட பாவி, எனக்கு மட்டும் சளி பிடிக்கலையாடா. இந்த நேரம் பார்த்து செல்வாவும் வர மாட்டேக்கானே. அட பைத்தியம். அட உமா, ஆளாளா இப்படி கொடுமைப்படுத்துறீங்களேடா. செல்வா வாம்ல செல்வா, யாருக்கிட்ட?
அம்மா ஏக்க திரும்ப இங்க வந்துட்டோமே, எப்படி எஸ்கேப் ஆவே?
அம்மா என் கூடயே வா, என் கூடயே வா. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த லட்சுமியை தூக்கி அடிக்க வேண்டும். வா, உன் புருஷனுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு எப்படி நீ உன் வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு எனக்கு தெரியும்டி. எப்படியாவது பிளான் போட்டு உன் வீட்டுக்குள்ள வந்து பாண்டியன்ட்ட எல்லாத்தையும் சொல்லி.